வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய அறிவிப்பு: வீட்டிலிருந்து வேலை செய்யலாம், பகுதி நேர வேலையும் செய்யலாம். இந்த வங்கி ஏல சொத்துக்களை கமிஷன் அடிப்படையில் ஏரியா வைஸ் மார்க்கெட்டிங் பண்ணுவதற்கு அதிகாரிகள் தேவை. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். வாடிக்கையாளர்களிடமிருந்து நாங்கள் பெரும் தொகையில் 50% உங்களுக்கு வழங்குகிறோம். என்னென்னா, நான் கீழே போட்டிருக்கேன் பார்த்துறீங்களா, ப்ராப்பர்ட்டிஸ் போட்டிருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் நீங்கள் மார்க்கெட் பண்ணணும். அதுக்கு அதிகாரிகள் தேவை. வீட்டிலேருந்து கூட நீங்கள் பண்ணலாம். விவரங்களுக்கு என்னை அழைக்கவும். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் வேலாயுதம் அஸ்வின் என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்களை பார்க்க கூகுளில் வேலாயுதம் அஸ்வின் 2.blogspot.com அப்படின்னு டைப் செய்தால் போதும். எங்களுடைய வெப்சைட் உங்களுக்கு தேவையான எளிதாக கண்டுபிடிக்கக்கூடிய ஏ முதல் இசட் வரை கிடைக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களையும் அகர வரிசைப்படுத்தி உள்ளேன். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க்கு கொடுத்திருக்கிறேன். ஈரோடுங்க, ஈரோடில் வந்து பங்களா ஏலத்துக்கு வந்திருக்கு. 1286 சதுரடி. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தாலுக்கா பிச்சாண்டம்பாளையம் பஞ்சாயத்து புத்தூர் புதுப்பாளையம் கிராமம். வங்கி ஏல விலை, வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து 35 லட்சங்க. ஏல தேதி 22 ஜூலை 2025. உடனடியாக அழைக்கவும் என்னை வேலாயுதம் அஸ்வின் 8122414652. ஈரோடு இன்னொரு ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து 6 லட்சங்க. ஏல தேதி வந்து 22 ஜூலை 2025. ஈரோடு நஞ்சை ஊத்துக்குளி கிராமம் அண்டு பஞ்சாயத்து, மொடக்குறிச்சி தாலுக்கா, ஈரோடு மாவட்டம். நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 875 சதுரடி. ரெசிடென்சியல் ஏரியாங்க, குடியிருப்பு பகுதியில் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க உடனே அழைங்க 8122414652. ஈரோடு இன்னொரு ப்ராப்பர்ட்டியும் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அதுவும் 6 லட்சம் தான் கோட் பண்ணியிருக்காங்க. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு. ஏல தேதி 22 ஜூலை 2025. ஈரோடு நஞ்சை ஊத்துக்குளி கிராமம் அண்டு பஞ்சாயத்து, மொடக்குறிச்சி தாலுக்கா, ஈரோடு மாவட்டம், 875 சதுரடி. ரெண்டு ப்ராப்பர்ட்டி அதே ஏரியாவில் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இது வேணுங்க, ரெசிடென்சியல் ஏரியாவில் இருக்குது. வேணுங்கிறவங்க 8122414652 என்ற எண்ணில் அழைக்கவும். ஈரோடு இன்னொரு ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. 16,30,000. ஏல தேதி 29 ஜூலை 2025. ஈரோடு புது வள்ளியம்பாளையம் கிராமம், கலிங்கியம் ஊராட்சி, கோபிசெட்டிப்பாளையம் தாலுக்கா, ஈரோடு மாவட்டம். பின்கோடு 638453.
பங்களா டைப்புங்க. 1097 சதுரடி குடியிருப்பு பகுதியில் இருக்குங்க. உடனடியாக என்னை அழைக்கும் 8122414652. ஈரோடு இன்னொரு ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்துருக்குங்க. 25,15,000. 27 தேதி 29 ஜூலை 2025. பெரியார் புத்தூர் புதுப்பாளையம் கிராமம், பிச்சாண்டம்பாளையம் ஊராட்சி, பெருந்துறை தாலுகா, ஈரோடு மாவட்டம். நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 1928 சதுரடி, ரெசிடென்சியல் ஏரியா. சாவி பேங்க்ல இல்லைங்க. உடனடியாக, அதாவது உள்ள ஆள் இருக்காங்கன்னு அர்த்தம் அதுக்கு. 8122414652. கோயம்புத்தூரில் ஏலத்துக்கு வந்திருக்கு. 58,50,000. ஏல தேதி 22 ஜூலை 2025. கோயம்புத்தூர் புதுப்பாளையம் கிராமம் அண்டு பஞ்சாயத்து, அவினாசி தாலுகா, திருப்பூர் மாவட்டம். குடியிருப்பு மற்றும் வணிக கட்டிடம். கமர்ஷியல் கம் ரெசிடென்சியல் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் வந்து இது குடியிருப்பு பகுதியாக இருக்கிறனால நீங்கள் ரெசிடென்சியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பரப்பளவு 1304 சதுரடி. சாவி பேங்கில் இருக்குது. நீங்கள் உடனடியாக குடியேறலாம். வேணுங்கிறவங்க உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. கோயம்புத்தூரில் இன்னொரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. 1,25,00,000ங்க. ஏழு தேதி 29 ஜூலை 2025. கோயம்புத்தூர் தொட்டிப்பாளையம் கிராமம் என்று திருப்பூர் மாவட்டம், தமிழ்நாடு, தொட்டிப்பாளையம் கிராம கிடங்கு. பரப்பு கிடங்குங்க. கிடங்குனா இது குடவுன்னு அர்த்தம். கோடவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குடவுன் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அதுதான். பரப்பளவு 2936 சதுரடி. கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க. சாவி பேங்கில் இருக்குது. உடனடியாக என்ன அழைக்கும் 8122414652. நாமக்கல்ல ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 1,25,00,000. ஏல தேதி 29 ஜூலை 2025. நாமக்கல் தமிழ்நாடு ஹவுசிங் போர்டுக்குள்ளதுங்க. கொண்டிசெட்டிப்பட்டி கிராமம், நாமக்கல் தாலுகா அண்டு மாவட்டம். பங்களா 2906 சதுரடி. சாவி பேங்க்ல இருக்குது. உடனடியாக என்ன அழைக்கும் 8122414652. நாமக்கல்ல ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 2,52,00,000ங்க. ஏல தேதி 29 ஜூலை 2025. நாமக்கல் டவுனுங்க. நாமக்கல் தாலுகா அண்டு மாவட்டம். பின்கோடு 637001. லேண்டு ஏலத்துக்கு வந்திருக்கு. 7399 சதுரடி, குடியிருப்பு பகுதிங்க, ரெசிடென்சியல் ஏரியா. வேணுங்கிறவங்க உடனே என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. நாமக்கல் இன்னொரு ப்ராப்பர்ட்டி ஏலம் 27,79,800. ஏல தேதி 22 ஜூலை 2025. நாமக்கல் சன்னியாசிப்பட்டி கிராமம், பவானி சதுக்கம், பவானி தாலுகா, ஈரோடு மாவட்டம். பின்கோடு 638311. பங்களா 1238 சதுரடி, ரெசிடென்சியல் ஏரியாவில் வந்திருக்கு. சாவி வங்கியில் இருக்குது. உடனடியாக என்ன அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. Sir, இந்த ஏரியாலாம் எனக்கு புதுசுங்கிறதுனால சில டைமிங்கில் கொஞ்சம் தப்பு தப்பு, சில நேரத்தில் உச்சரிப்பு தவறாக இருக்கலாம், அதனால் பார்த்துக்கோங்க. நாமக்கல் வங்கி ஏலம் 15 லட்சம், 29 ஜூலை 2025. நாமக்கல் வரப்பாளையம் கிராமம், தோக்கவாடி பஞ்சாயத்து, திருச்செங்கோடு தாலுக்கா, நாமக்கல் மாவட்டம், நாமக்கல். பின்கோடு வந்து 637215. பங்களா ஏலத்துக்கு வந்திருக்கு. 1015 சதுரடி. சாவி பேங்க்ல இல்லைங்க, அப்படின்னா ஆள் உள்ளே குடியிருக்காங்கன்னு அர்த்தம். உடனடியாக என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. காஞ்சிபுரத்தில் ஏலத்துக்கு வந்துருங்க. 68,04,000. ஏல தேதி 22 ஜூலை 2025. காஞ்சிபுரம் பழைய சீவாரம், மதுரா சங்கராபுரம் கிராமம், வாலாஜாபாத் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். நிலம் 5670 சதுரடி. குடியிருப்பு பகுதியில் சாவி வங்கியில் இல்லை. உடனடியாக என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652. திருவண்ணாமலை வங்கி ஏலம் 16,11,000. ஏல தேதி 29 ஜூலை 2025. வட ஆற்காடு சோதியம்பாக்கம் கிராமம், வெம்பாக்கம் தாலுகா, திருவண்ணாமலை மாவட்டம். இது பின்கோடு வந்து 631701. கட்டுமானம் அதில் நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஏரியா வந்து 901 சதுரடி. குடியிருப்பு பகுதியில் இருக்குது. சாவி வங்கியில் இல்லை. உடனடியாக என்ன அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. சிவகங்கை வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 28,50,000. ஏல தேதி 29 ஜூலை 2025. சிவகங்கை, சிவகங்கை நகரம் அண்டு நகராட்சி மற்றும் மாவட்டம். பின்கோடு 630561. பங்களா 2859 சதுரடி. குடியிருப்பு பகுதியில் இருக்குங்க. சாவி பேங்க்ல இருக்குது. அதனால் நீங்கள் உடனடியாக குடி போகலாம். உடனடியாக என்ன அழையுங்கள் VELAYUTHAM ASWIN 8122414652. திண்டுக்கல்ல ஏலத்துக்கு வந்திருக்குங்க. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து 19 லட்சம். ஏல தேதி 22 ஜூலை 2025. திண்டுக்கல் செல்லப்ப நாயக்கன்பட்டி கிராமம், நத்தம் தாலுகா, திண்டுக்கல் மாவட்டம், தமிழ்நாடு. பின்கோடு 624401. லேண்டு ஏலத்துக்கு வந்திருக்கு. 2139 சதுரடி. குடியிருப்பு பகுதியில் வந்திருக்கு. சாவி பேங்க்ல இல்லை. உடனடியாக என்ன அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. தூத்துக்குடியில் ஏலத்துக்கு வந்துருங்க. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 15 லட்சம். ஏல தேதி 22 ஜூலை 2025. தூத்துக்குடி சில்வர்புரம் மேலவிட்டான் கிராமம், தூத்துக்குடி தாலுகா மற்றும் மாவட்டம், தமிழ்நாடு. 628002. பங்களா 653 சதுரடி. குடியிருப்பு பகுதி ரெசிடென்சியல் ஏரியாவில் வந்திருக்கு. சாவி பேங்க்ல இருக்குது. அதனால் உடனடியாக குடி போகலாம். உடனடியாக என்னை அழையுங்கள் VELAYUTHAM ASWIN 8122414652. கன்னியாகுமரியில் ஏலத்துக்கு வந்திருக்கு. வங்கி ஏலம் ப்ரைஸ் வந்து 25 லட்சம். ஏல தேதி 22 ஜூலை 2025. கன்னியாகுமரி கீழ்மிடலம் கிராமம், வில்லவன்கோடு தாலுக்கா, கன்னியாகுமரி மாவட்டம், பின்கோடு 629159. பங்களா 2014 சதுரடி, குடியிருப்பு பகுதி, சாவி பேங்கில் இருக்க, அதனால் குடி போகலாம். உடனடியாக என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. கரூரில் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 7,50,000. ஏல தேதி 22 ஜூலை 2025. கரூர் பரமத்தி 300 கிராமம், புகழூர் தாலுக்கா, சின்னதாராபுரம் துணை வட்டாட்சியர் அலுவலகம், கரூர், பின்கோடு 639136, தமிழ்நாடு. ஏலத்தில் வந்திருக்க பங்களா 2819 சதுரடி, குடியிருப்பு பகுதி, சாவி வங்கியில் இல்லைன்னா உள்ள ஆள் குடியிருக்காங்கன்னு அர்த்தம். பேங்க்லேருந்து அந்த சாவி வாங்கி கொடுக்குற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிக்கு. கரூர் வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 22 லட்சம். ஏல தேதி 22 ஜூலை 2025. கரூர் வைகை நல்லூர் தெற்கு கிராமம், கிருஷ்ணராயபுரம் தாலுக்கா, குளித்தலை எஸ்ஆர்ஓ. எஸ்ஆர்ஓனா சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்னு அர்த்தம். சார் பதிவாளர் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். கரூர் பதிவு மாவட்டம், கரூர் மாவட்டம், 6540 சதுரடி நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. ரெசிடென்சியல் ஏரியா, சாவி பேங்க்ல இல்லை. பேங்க்ல இல்லை அப்படின்னா பிசிக்கல் பொசஷன் எடுத்து உங்கள் கையில் கொடுக்கணும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். வேணுங்கிறவங்க என்ன அழைக்கலாம். 8122414652. சேலம் ஏலத்துக்கு வந்துருங்க. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 40,90,000. ஏல தேதி 22 ஜூலை 2025. சேலம் என்பி நகர், எருமாபாளையம் கிராமம் அண்டு பஞ்சாயத்து, சேலம் தாலுக்கா அண்டு மாவட்டம், தமிழ்நாடு, 636006 பின்கோடு. நிலம் 1022 சதுரடி, குடியிருப்பு பகுதியில் இருக்குங்க. சாவி பேங்க்ல இல்லை. அதாவது என்னென்னா உள்ள ஆள் குடியிருக்காங்கன்னு அர்த்தம். நான் முன்னமே சொன்ன மாதிரி அந்த ப்ராப்பர்ட்டி சாவியை வாங்கி உங்கள் கையில் பேங்க் கொடுக்குற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி வேணுங்கிறவங்க உடனடியாக என்ன அழைக்கலாம். 8122414652. திருப்பூரில் ஏலத்துக்கு வந்துருங்க. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 10,90,000. ஏல தேதி 22 ஜூலை 2025. திருப்பூர் நல்லாளி கிராமம், காங்கயம் தாலுக்கா, காங்கயம் தெற்கு ரயில்வே, திருப்பூர் மாவட்டம், தமிழ்நாடு, பின்கோடு 638660. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 1947 சதுரடி, குடியிருப்பு பகுதியில் வந்திருக்கு. சாவி பேங்க்ல இல்லை, அதாவது ஆள் உள்ளே இருக்காங்கன்னு அர்த்தம். உடனடியாக என்ன அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. திருப்பூர் ஏலத்துக்கு வந்துருக்கு. திருப்பூரில் ஏலத்துக்கு வந்துருங்க. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 27 லட்சம். ஏல தேதி 29 ஜூலை 2025. திருப்பூர் பழங்கரை கிராம பஞ்சாயத்து, அவினாசி தாலுகா, திருப்பூர் மாவட்டம் 641652, தமிழ்நாடு. பங்களா 1008 சதுரடி ரெசிடென்சியல் ஏரியாவில் வந்திருக்குங்க. சாவி பேங்க்ல இல்லை அப்படின்னா ஆள் உள்ளே குடியிருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேவா? உடனடியாக என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. திருப்பூர் வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 53,02,750. ஏழு தேதி 22 ஜூலை 2025. திருப்பூர் ராக்கியாபாளையம் கிராமம், திருமுருகன் பூண்டி டவுன் பஞ்சாயத்து, அவினாசி தாலுகா, திருப்பூர் மாவட்டம். எஸ்ஆர்ஓனா திருப்பூர் மாவட்டம் சார்பதிவாளர், அவினாசி 641652, தமிழ்நாடு. பங்களா 1650 சதுரடி குடியிருப்பு பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. சாவி பேங்க்கில் இருக்கனால நீங்கள் இம்மீடியட்டாக உள்ளே குடி போகிறதுக்கு இது உண்டுங்க, வாய்ப்புகள் உண்டு. உடனடியாக என்னை அழைக்கும் 8122414652. திருப்பூரில் ஏலத்துக்கு வந்துருங்க. 19,60,000. ஏல தேதி வந்து 22 ஜூலை 2025. திருப்பூர் வட்டாளபதி கிராமம் மற்றும் கிராம பஞ்சாயத்து, ஊத்துக்குளி ஒன்றியம் அண்டு தாலுகா, திருப்பூர் 638102 மாவட்டம், தமிழ்நாடு. பங்களா 1000 சதுரடி குடியிருப்பு பகுதியில் இருக்குங்க. சாவி பேங்க்ல இல்லை. உடனடியாக என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. முன்னமே சொன்ன மாதிரி சாவி வந்து பேங்க்லேருந்து வாங்கி கொடுக்குற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். திருப்பூர் வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 36 லட்சம். ஏழு தேதி 29 ஜூலை 2025. திருப்பூர் பொங்குப்பாளையம் கிராமம் மற்றும் கிராம பஞ்சாயத்து, திருப்பூர் வடக்கு தாலுகா, திருப்பூர் மாவட்டம். போஸ்டல் குறியீடு 641666. கமர்ஷியல் கம் குடியிருப்பு மற்றும் வணிக கட்டிடம், அதாவது கமர்ஷியல் கம் ரெசிடென்சியல் ப்ராப்பர்ட்டிங்க. பரப்பளவு 1564 சதுரடி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க. சாவி பேங்க்ல இருக்குது. அதனால் நீங்கள் உடனே நீங்கள் தொழில் ஆரம்பிக்கலாம். உடனடியாக என்ன அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. திருப்பூர் வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 17,50,000. ஏழு தேதி 22 ஜூலை 2025. திருப்பூர் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், அது தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு, முதலிப்பாளையம் கிராமம் மற்றும் கிராம பஞ்சாயத்து, திருப்பூர் தாலுகா, திருப்பூர் மாவட்டம் 641652 வந்து பின்கோடு. பங்களா 645 சதுரடி. சார் என்ன சார் 645 சதுரடியில் பங்களான்னு சொல்கிறீங்க அப்படின்னா, சார் பேங்க்கில் எனக்கு என்ன இது கொடுக்குறாங்களோ நான் அதை அப்படியே போடுறேன். அவங்க வீடும் கொடுத்தா வீடும் போடுவேன், பங்களான்னு கொடுத்தா பங்களான்னு போடுவேன். இப்போ குடியிருப்பு பகுதி, சாவி வங்கியிடம் இல்லை, ஆள் உள்ளே இருக்காங்கன்னு அர்த்தம். பேங்கு உங்களுக்கு சாவி வாங்கி தர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். உடனடியாக என்ன அழையுங்கள் 8122414652. சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். உடனடியாக என்ன அழையுங்கள் VELAYUTHAM ASWIN 8122414652. Ending lines. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படுவரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போதெல்லாம் அது வந்து உங்களுக்கு வந்து அடையும். கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி ஆட்டோமேட்டிக்காக நான் போடுற ப்ராப்பர்ட்டிஸ்லாம் உங்களுக்கு வரும். சப்போஸ் உங்களுக்கு வங்கி சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் என்ன செய்யலாம், இலவச ஆலோசனை பெறலாம். ஷேர் பண்ணலாமே நண்பா. ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை ரிலேட்டிவ்ஸ் அவங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், ஷேர் பண்ணலாம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.